ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவு செய்யப்படும் வாக்கெடுப்பு வெள்ளிக்கிழமை நடைபெறவிருந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் இரண்டு உறுப்பினர்கள் கடத்தப்பட்டு காணாமல் போன நிலையில் வெள்ளிக்கிழமை மாலை அவர்கள் இருவரும் காலி உணவட்டுன கடற்கரையில் இருந்த போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் இருவருக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என்று போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவு செய்யப்படும் வாக்கெடுப்பு வெள்ளிக்கிழமை காலை நடைபெறவிருந்த நிலையில் இந்த இரு உறுப்பினர்களும் கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த உறுப்பினர்கள் கடத்தப்பட்டதாக கூறப்பட்ட சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு ஏற்பட்ட அமைதியின்மை காரணமாக வெலிகம பிரதேச சபையின் முதல் கூட்டத்தின் நடவடிக்கைகள் ஒத்திவைக்கப்பட்டன.
පාතාලට ගියපු වැලිගම පොලිසිය. ගේන්නේ නෑ පාරවල් වල ඉන්න මිනිස්සු උස්සනෝනේ. ගේන්නේ නෑ මිනිස්සු උස්සනවා.
ආණ්ඩුව නම් ඔබතුමාලගේ ජනාධිපති නම් මේ යුනිෆෝම්
යුනිෆෝම් එකට ගරු කරන්න පුළුවන් පගාව ගන්න නැති මිනිස්සු.
இந்த பிரதேச சபையில் தேர்தல் முடிவுகளின்படி தேசிய மக்கள் சக்தி இருபத்தி இரண்டு உறுப்பினர்களையும் ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட ஏனைய கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் மொத்தமாக இருபத்தி இரண்டு உறுப்பினர்களையும் பெற்றிருந்தன. இதன்படி பிரதேச சபையின் தவிசாளரை தெரிவு செய்வதற்காக தென் மாகாண உள்ளூராட்சி ஆணையாளரின் தலைமையில் காலை ஒன்பது முப்பது மணியளவில் சபை நடவடிக்கைகள் ஆரம்பமாகின.
ஆனால் அந்த நேரத்தில் தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு ஆண் உறுப்பினரும் பெண் உறுப்பினரும் சபைக்கு வருகை தரவில்லை. அவர்கள் இருவரும் கடத்தப்பட்டதாக அவர்களது கட்சியின் ஏனைய பிரதிநிதிகள் சபைக்கு அறிவித்திருந்தனர். இதன் காரணமாக அவர்கள் வருகை தரும் வரை சபை நடவடிக்கைகளை இடைநிறுத்துமாறு உள்ளூராட்சி ஆணையாளரிடம் அவர்கள் கோரியிருந்தனர். ஆனால் உள்ளூராட்சி ஆணையாளர் அப்போது சபையில் தேவையான உறுப்பினர்களின் எண்ணிக்கை இருப்பதால் நடவடிக்கைகளை இடைநிறுத்த முடியாது என தெரிவித்தார். இந்த சூழ்நிலையில் சபை நடவடிக்கைகளை முப்பது நிமிடங்களுக்கு ஒத்திவைக்க உள்ளூராட்சி ஆணையாளர் முயற்சித்த போது சபை வளாகத்திற்கு வருகை தந்திருந்த தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் சிலர் சபை மண்டபத்திற்குள் நுழைந்து தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இந்த அமைதியின்மை காரணமாக சபை நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியவில்லை. இதனால் அடுத்த முப்பது நாட்களுக்குள் மீண்டும் சபை கூடுவதற்கு எதிர்பார்த்து தென் மாகாண உள்ளூராட்சி ஆணையாளரால் சபை ஒத்திவைக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் அஜித் பிரியந்தவும் கமனி மாலா அல்விசும் இவ்வாறு கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படும் நிலையில் வெள்ளிக்கிழமை மாலை அவர்கள் இருவரும் காலி உணவட்டுன கடற்கரையில் இருந்தபோது கண்டுபிடிக்கப்பட்டனர்.